கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் மேற்கணக்கு நூல்கள், ஆறு ஆறு அகத்திணைகள், ஏழு பொழுதுகள், மூன்று மும்மூர்த்திகள், ஒற்றை காப்பியமாம் தமிழன்னையை வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: உலக பொதுமறையில் வள்ளுவர். அரை நூற்றாண்டுக்கும் மேலாக ஆதிக்கத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் எதிராக முழங்கிய பெரியாரின் பகுத்தறிவு குரல். இப்படி பல குரல்கள் இங்கே ஒலிப்பதற்கு முன்பாகவே ஒரு ஆதி குரல் ஒலித்தது. பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம், பிறப்புக்கும் என்று ஒலித்தது அந்த குரல், உலக பொதுமறையாம் திருக்குறள். ஏன் இந்த வள்ளுவரை இரண்டாயிரத்தி அறு இருபத்தி ஐந்திலும் கடைபிடிக்க வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? கடந்த சில தினங்களாக மலத்தின் வாசனை வேங்கை வயலில் சக மனிதன் தண்ணீர் குடிப்பது கூட ஒப்பாமல் சாதியின் பெயரால் மலத்தை கலந்தார்களே. பயன்பாட்டில் இருந்த ஒரு குடிநீர் தொட்டியில் சாதியின் பெயரால் மலத்தை கலந்தார்களே, அதே மலத்தின் வாசனை எங்கள் தண்ணீர் குவளையில் வீசிக் கொண்டிருக்கிறது. உங்கள் தண்ணீர் குவளையில் வீசன வீசவில்லையா? சிந்தனையில் மலமேறி போன சில மனிதர்களுக்கு மத்தியிலே எத்தனை காலம்தான் மூக்கை பொத்திக் கொண்டே நடமாடிக் கொண்டிருப்பது? இந்த நாற்றம் இன்னும் பல நாசி துவாரங்களை துளைக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற அறத்தை முன்னிறுத்த வேண்டும். சேரிக்கும் ஊருக்கும் நடுவில் இருந்த இடைவெளியை, ஆதிக்க வர்க்கத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் இடைப்பட்ட இடைவெளியை, பஜனை பாடல்களுக்கும் பறை இசை பாடல்களுக்கும் நடுவில் இருந்த இடைவெளியை உடைக்க வந்த சம்பட்டி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். நீதிமன்றங்களில் நீதி கேட்டு கூட செல்ல முடியாத பழங்குடியினத்தை சார்ந்த பெண்கள், கல்வி எனும் ஆயுதத்தால் மட்டுமே தன் குடியின் குடியை உயர்த்த முடியும் என்று வினை வழியை உணர்ந்தவளோ தன் வழியை கடந்து மாற்றான் வழியில் சூழனாகி துணைவரின் துணையோடு பிள்ளை பிறந்த அடுத்த நாளே நீ நீதிபதி தேர்வு எழுதி நீதிபதியாகினார் ஸ்ரீபதி. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் இடையேயான உறவு இவ்வாறாக இருந்து கொண்டிருக்கிறது. உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்று சொல்லியிருக்கிறார் நம் வள்ளுவர். திருவண்ணாமலையிலே பகவான் என்கின்ற ஒரு ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்ட பொழுது அந்த இடமாற்றத்தை அந்த மாணவர்கள் பொருட்படுத்திக் கொள்ளாமல் தன்னுடைய தாய் தந்தையை கட்டி கதறி அழுவதைப் போல அந்த மாணவர்கள் அந்த ஆசிரியர்களை கட்டி அணைத்து கதறினார்களே, அந்த இடத்தில் இடமாற்றம் என்பது ரத்து செய்யப்பட்டதல்லவா? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு வாழ்வார் பின் செல்பவர் என்று கூறியிருக்கிறார். ஆம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மகாலட்சுமி என்கின்ற ஒரு ஆசிரியர், ஜவ்வாது மலையிலே மகாலட்சுமி என்கின்ற ஒரு ஆசிரியர் கல்வி என்கின்ற வாசனத்தை கொண்டு போய் சேர்த்தினால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெறும் பத்து மாணவர்கள் மட்டுமே பயின்றிருந்த கல்வி கல்வியிலே இன்றைக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மாணவர்கள் கல்வி என்கின்ற வெளிச்சத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜவ்வாது மலையிலே மேலிருந்து கீழே என்கின்ற ஒரு மாணவர் ஒரு பட்டமல்ல, இரு பட்டமல்ல, நான்கு பட்டங்களை பெற்று இளங்கலை, முதுகலை, இளம் கல்வியல், முதுகல்வியல் என நான்கு பட்டங்களை பெற்று இன்றைக்கு அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியிலே பொருளியல் ஆசிரியராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இதுதான் உலக பொதுமறையில் வள்ளுவர். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து உலகில் அலைந்து அலைந்து வீணினீர் அழிதல் அழகளவோ, நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே நிறுத்த நிமித்தமும் தனித்தலைவர் ஒருத்தர் அவர்தாமே என்ற வரிகளுக்கு ஏற்ப சாதி இல்லை சாதி இல்லை என்று சொல்கிறீர்களே, அதற்கு சற்று சான்றிதழை வையுங்கள் என்று கேட்கிறார்கள் இந்த சமூகத்திலே. அதற்கு இந்தியாவிலே ஒரு பெண் ஒன்பது வருடம் போராடி நான் எந்த ஒரு சாதியையும் சார்ந்தவள் அல்ல, நான் எந்த ஒரு மதத்தையும் சார்ந்தவள் அல்ல என சாதி மத இன பேதமற்ற சான்றிதழை பெற்றிருக்கிறார் வேலூரை வேலூரை சார்ந்த சீமா ஸ்னேகா என்கின்ற ஒரு பெண்மணி. செயற்கை மனிதன் செவ்வாய் திரையில் சுற்றில் ஆடுகையில், இங்கே இயற்கை மனிதன் சாதி சண்டையில் இடுப்பு முறிகையில், நீண்ட நாள் முதல் யாரோ விதைத்த நெருப்பின் மிச்சத்தை மண்ணையாண்ட பரம்பரை இன்று வரைக்கும் அழிந்து கருகுவது. முன்னே வள்ளுவன் பின்னே பாரதி முழங்கினான் ஊருக்கு. அட, இன்னும் நீங்கள் திருந்தாவிட்டால் இலக்கியம் எதற்கு என்று சொல்லுங்கள். ஆம், நீ ஊனம், நீ குருடு, நீ செவிடு என்றெல்லாம் இந்த சமூகம் அவர்களுக்கு பட்டம் தட்டியதோ அவர்கள் எல்லாம் இன்றைக்கு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேலத்திலே இருக்கின்ற பார்வை குறைபாடு உள்ள ஒரு பெண் சுபாஷினி, அவளுக்கு இரண்டு பார்வையிலும் குறைபாடு. பார்வையில் குறைபாடு இருந்தால் என்ன, லண்டன் வரை சென்று காமன்வெல்த் போட்டியிலே தங்கப்பதக்கத்தை வாங்கி வருகிறார். இது அல்ல வியப்பு, இவருடைய தந்தை ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது சொல்கிறார், என்னுடைய பிள்ளை இரு கண்களால் பார்க்காவிட்டால் என்ன, ஈராயிரம் கண்களும் என்னுடைய பெண் பிள்ளையை பார்க்கட்டும் என்று சொல்கிறாரே, இதுதான் உலக பொதுமறையில் வள்ளுவர். ஆம், கைத்தட்டி கைத்தட்டி காசு கேட்ட திருநங்கைகளை பார்த்து இன்றைக்கு உலகமே கைத்தட்டி கொண்டாடி கொண்டிருக்கிற அளவுக்கு நம்முடைய தமிழ் சமூகமானது உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால், சேலத்திலே இருக்கின்ற பிரித்திகா யாஷினி முதல்